எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து கேழ்வரகும் அது கூடவே மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபீஸ் தான் எப்படி பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு கப் அளவுக்கு கேழ்வரகு அளந்து எடுத்துக்கிறேன். இந்த கேழ்வரகோட கலரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது கூட நான் வந்து மாப்பிள்ளை சம்பா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சிவப்பு கவுனி இல்லைன்னா கருப்பு கவுனி அரிசி சேர்த்து செய்யலாங்க. மாப்பிள்ளை சம்பா இருந்தால் அந்த அரிசி சேர்த்து பண்ணலாம். எனக்கு இங்கே கெனடாவில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா தான் கிடைக்கும். கருப்பு கவுனியும் சிவப்பு கவுனி அரிசியும் இங்கே கிடைக்கிறதில்ல. நான் ஊர்லேருந்து வரும்போது கொஞ்சமாக கொண்டு வந்து வச்சுப்பேன். ஸோ இப்போ என்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நான் பண்ணி காட்டுறேங்க. ரெண்டு கப் கேழ்வரகு வந்து நல்லா ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிடணும். இதில் வந்து நிறையா தூசியெல்லாம் இருக்கும். அதனால நல்லா வாஷ் பண்ணி தனியாக இதை ஊற வச்சிடலாங்க. இப்போ நான் தனியாக ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்கிறேன். அளவுகள் வந்து நான் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. ஸோ இப்போ ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துட்டு இதையுமே ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொண்டு வந்துடலாம். இது ரெண்டையுமே தனித்தனியாக ஊற வச்சுருக்கிறேங்க. இதை வந்து குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். இது நல்லா ஊறுனாதான் நம்ம மிக்சியில் வந்து கேழ்வரகு அரைக்கும் போது நல்லா அரைஞ்சு வருங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியுமே அப்போ தான் நல்லா அரைஞ்சு வரும். ஸோ தனித்தனியாக ஊற வச்சாச்சு. இப்போ இந்த மாப்பிள்ளை சம்பா எடுத்து தனியாக வச்சுட்டு கேழ்வரகு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஊறி போய் ரெடி ஆயிடுச்சு. இதையுமே தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, மாப்பிள்ளை சம்பா அரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு நல்லா ட்ரையான பவுடராக தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ இதை வந்து ஒரு வடிகட்டியில் மாற்றிட்டு அப்படியே வச்சிடலாம். தண்ணி ஃபுல்லாக வடியட்டும். நீங்கள் வந்து ஒரு பேப்பர் டவலில் இல்லைன்னா காட்டன் துணியில் கூட அந்த அரிசியை அப்படியே மாற்றி வச்சிங்கன்னா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி ரெடி ஆகிடுங்க. இப்போ அடுத்ததாக கேழ்வரகு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இதோட தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக க்ரீமியாக அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இப்போ நான் தண்ணியை வந்து வடிச்சிட்டேன். பெரிய மிக்சி ஜார் கொண்டு வந்துட்டு கேழ்வரகை அப்படியே இதில் சேர்த்துடலாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே அரைச்சோன்னா அந்த தோல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்சியில் அரைப்படுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இதை அரைக்கணும். ஒரே ஸ்பீடில் அரைச்சிங்கன்னா மிக்சியில் வந்து சரியாக அரைஞ்சு நமக்கு கிடைக்காது. ஸோ இப்போ இதை நான் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆல்ரெடி அதுலேயே இருக்குது, அரைச்சி கொண்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இப்போ நல்லா அரைஞ்சிருக்கு. இதை திரும்பவுமே அந்த விளிம்பில் இருக்கிற அரைப்படாத கேழ்வரகெல்லாம் திரும்ப எடுத்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திரும்ப அரைச்சி கொண்டு வந்துடலாம்.
இப்போ கேழ்வரகு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து மிக்சி ஜாரை கொஞ்சமாக தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒருவேளை நீங்கள் நம்ம ஊரில் இருக்கீங்க, நீங்கள் வந்து சிவப்பு கவுனி, கருப்பு கவுனி அரிசி இல்லை மாப்பிள்ளை சம்பாலாம் அங்கேயே ரைஸ் மில்லில் அரைச்சி கொண்டு வந்து பவுடராக வச்சுருக்கிறீங்கன்னா இவ்வளோ நீங்கள் மெனக்கெடுதல் தேவையில்லை. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிசி வந்து பொடியாக நமக்கு கரெக்டாக என்ன சொல்ல எந்த அடிட்டிவ்ஸும் இல்லாமல் நமக்கு கிடைக்குமான்னு நமக்கு தெரியாது. ஸோ அதுக்கு பெட்டர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்லேயே அரிசியை ஊற வச்சு காய வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் அரைச்சாலே இது நல்லாவே நைஸாக அரைஞ்சு வருங்க. இதை வந்து நம்ம ஆல்ரெடி லிக்விடாக அரைச்சி வச்சுருக்க கேழ்வரகு மாவோடு சேர்க்க போகிறோம். உங்ககிட்ட ஏற்கனவே மாவு இருக்குன்னா இந்த இந்த ஸ்டெப் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட எந்த மாவுமே கிடையாது, நான் கடையிலையும் வாங்க மாட்டேன், ஊற வச்சு வீட்டில் தான் அரைச்சிப்பேங்க. இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கிற கேழ்வரகு மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி மாவை சேர்க்க சேர்க்க இது நல்லா இறுகிட்டே வரும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலுமே நீங்கள் வந்து தட்டி ரொட்டி மாதிரி நல்லா திக்காக செய்யலாம். கொஞ்சம் நீர்க்க இருந்தாலுமே அடை தோசை மாதிரி செய்யலாம். நான் ரெண்டுமே செஞ்சு காமிச்சிருக்கிறேங்க. இப்போது இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சிடலாங்க. வச்சுட்டு நம்ம வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதெல்லாம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நடுவில் நான் வந்து வேர்க்கடலை, உடச்ச கடலை, இஞ்சி, கொஞ்சமாக தேங்காய், கொத்தமல்லி தண்டு சேர்த்து ஒரு சட்னி அரைச்சிருக்கிறேன். இந்த அடைக்கு தேங்காய் சட்னி பெஸ்ட்டு காம்போவாக இருக்குங்க. கொஞ்சம் சட்னியில் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சோன்னா அது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, மாவு நல்லா இறுகி இருக்குங்க. இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். விட்டுட்டு நான் வந்து ஆனியன் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இது வந்து உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதுதான் சேர்த்துக்க போகிறோம். ஈவன் உங்களுக்கு முட்டைகோஸ்லாம் பிடிக்கும்னா அது கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம், துருவின கேரட், அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி வந்து துருவி சேர்த்துருக்குறேங்க. துருவி சேர்க்கறதுனால நல்லா எல்லாத்தோடையும் ஜெல் ஆகிடும். இது எல்லாத்தையுமே கையில் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையில் மிக்ஸ் பண்ணுறதுனால இந்த வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி விடும். அதுக்கப்புறம் காய்கறியும் எல்லாமே இந்த மாவோட நல்லா ஒன்று சேர கலந்து வருங்க. அதனால நம்ம கையில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறது நல்லாயிருக்கும். உங்களோட விருப்பம் தான், கை யூஸ் பண்ண வேணாட்டி கரண்டியில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஆனியன் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் நிறையவே சேர்த்துருக்குறேங்க. இது போக இதில் வந்து நீங்கள் முருங்கைக்கீரை சேர்க்கலாம். எங்களுக்கு இங்கே பேபி ஸ்பினாச் தான் இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லா கடையிலையும் கிடைக்கும். அதனால நான் வந்து பொடியாக கட் பண்ணி அந்த கீரையும் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இன்றைக்கி காலையில் ஹரிதாக்கு ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். அதனால தான் நான் வந்து அவளுக்கு மட்டும் ரெண்டு கடகடன்னு பண்ணிடலான்ட்டு பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ கல் நல்லா சூடானதும் பார்த்திங்கன்னா வாழை இலை இருந்ததுன்னா அதில் அப்படியே தட்டி நார்மலாக நம்ம வந்து ராகி அடை செய்கிற மாதிரி செய்யலாம். எங்களுக்கு இங்கே வாழை இலையெல்லாம் கிடையாது. அதனால கரண்டியில் அப்படியே எடுத்து நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். ஜென்டிலாக அப்படியே தட்டிகிட்டே இருந்தீங்கனாலே நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். இப்போ இதில் அங்கங்கே கீறிட்டு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயம் மேலே நல்லா சேர்த்துட்டு அழுத்தி விட்டோன்னா அந்த மாவு வந்து ஈரமாக இருக்கும்போதே, வேகாமல் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா இது நல்லா ஒட்டிக்கும். திருப்பி போட்டுட்டு திரும்பவும் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா இது வந்து ரெண்டு சைடும் நல்லா முறுமுறுன்னு வெந்து சூப்பராக இருக்குங்க இந்த அடை. இது வந்து நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா இதில் உடம்புக்கு கெடுதல்னு எதுவுமே கிடையாது. காலையில் வந்து இவ்வளோ காய்கறி அதுக்கப்புறம் கேழ்வரகெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது குறைஞ்சது நாலு மணி நேரம் உங்களுக்கு பசிக்கவே பசிக்காது, ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். டயபிட்டிஸ் இருக்கிறவங்க கூட இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு அரிசி சேர்க்க வேணாம், வெறும் ராகி மட்டும் வச்சு பண்ணணும்னா வேறு ஏதாவது சிறுதானியம் இது கூட சேர்த்துக்கலாம். வரகு சேர்த்து பண்ணாலும் நல்லாயிருக்கும். நான் அது வேற ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. இப்போது ரெண்டு அடை பண்ணியாச்சு, தேங்காய் சட்னியும் வச்சாச்சு. இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நான் வந்து இதே மாவில் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் நீர்க்க ஆக்கிட்டு தோசை மாதிரி அடை மாதிரி மினி தோசை மாதிரி பண்ணி காட்டுறேன். இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ஆனியன் அதுக்கப்புறம் கீரை எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சதுனால நல்லா வெந்திருக்கும். இந்த சட்னியில் நல்லா தாராளமாக தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ அதே மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி மினி அடை மாதிரி செஞ்சுக்கிட்டோன்னா இது வந்து நீங்கள் லன்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணி கொடுத்தாலுமே ட்ரை ஆகாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் மட்டும் பார்த்திங்கன்னா அங்கங்கே சேர்த்துட்டோன்னா நம்ம எவ்வளோ லேட்டாக சாப்பிட்டாலும் மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளங்கை சைஸ்க்கு தான் இருக்கும். நம்ம காய்கறி எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால இது வந்து தொட்டுக்க எதுவும் இல்லாமல் அப்படியே சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். வெல்லம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக அடைக்கு நம்ம வெல்லம்லாம் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இதே மாதிரி நிறைய milletrecipes நம்ம சேனலில் வீக்லி ட்வைஸ் நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for watching.